காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று ஐம்பத்தி இரண்டு. பெயர் காரணம். காந்தர்வ வேதம் என்று ஏன் பெயர் என்றால், கந்தர்வர்கள்தான் உற்சாகம் கொடுக்கும் விஷயங்களிலேயே பொழுதை போக்கிக் கொண்டு ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கிறவர்கள். நம் கண்ணுக்கு தெரியாத அநேக தேவ அசுர ஜாதிகளுக்குள் தேவ ஜாதிகளில் ஒன்றாக கந்தர்வர்கள் இருக்கிறார்கள். நம் கண்ணுக்கு தெரியாமல் மைக்ரோஸ்கோப்புக்கு தெரிகிற சின்னஞ்சிறிய கிருமிகள் பல இருக்கின்றன. மைக்ரோஸ்கோப்புக்கும் தெரியாமல் எலக்ட்ரிசிட்டி இருக்கிறது. நம் கண்ணுக்கு தெரியாமல் உள்ளே இருப்பதெல்லாம் எக்ஸ்ரேயில் தெரிகிறது. அதீந்திரிய திருஷ்டி, ஞான பார்வை என்றெல்லாம் சொல்கிற உயர்ந்த பார்வையை உடைய ரிஷிகளுக்கும் யோகிகளுக்கும் சித்தர்களுக்கும் நம் கண், மைக்ரோஸ்கோப், எக்ஸ்ரே ஆகிய எதற்கும் தெரியாத கந்தர்வாதி ஜாதிகள் புலனாவார்கள். சித்திரங்களில் கந்தர்வர்களை போடும்போது அவர்கள் வீணா கானம் பண்ணிக்கொண்டும் புஷ்பம் சொரிந்து கொண்டும் உற்சாகமாய் இருக்கிற பிறவிகளாக சித்தரித்திருக்கும். இந்திரிய சௌக்கியங்களை தரும் விஷயங்களுக்கு கந்தர்வர்களையே அதிஷ்டான தேவதைகளாக சொல்லியிருக்கிறது. ஆனதால் இப்படிப்பட்ட இன்பத்தை தருகிற சித்திரக்கலை, கவித்துவம், பல பாஷா ஞானம், செஸ் மாதிரி வீட்டுக்குள்ளே விளையாடுகிற விளையாட்டு, பந்து பேட்மிண்டன் மாதிரி வெளியிலே ஆடுகிறவை, நாட்டிய நாடகங்களிலேயே ஒரு அம்சமான பொம்மலாட்டம், நிழலாட்டம், கரகாட்டம் இவை எல்லாவற்றையும் கூட காந்தர்வ வேதத்தைச் சேர்ந்ததாகவே சொல்வதுண்டு.